வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது எட்டயபுரம் சந்தை காலையில் சனிக்கிழமை வெள்ளாடுகளுக்கான எட்டயபுரம் சந்தை வந்திருக்கோம். ஆடுகள் குட்டிகள் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே கண்ணுக்கு குளிர்ச்சி, அழகா கன்னி ஆடு. எல்லாரும் இப்போ பெருசாக விரும்பிக்கிட்டு இருக்கிற கன்னி ஆடு ரகம், நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியாக நிறைய நண்பர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த பேட்டையில் வச்சு பணம் எண்ணி பணம் கொடுத்து வாங்கி குட்டிகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு அக்கா ஒரு அண்ணனும் வந்து வாங்கியிருக்காங்க எட்டயபுரம் சந்தையில் காலையில் சனிக்கிழமை. குட்டிகளை வாங்குற நண்பர்களுக்கும் ஆடுகளை வாங்குற நண்பர்களுக்கும் வந்து, ஆனால் Thoothukudi maanavan ஒரே ஒரு இதுதான்.
என்ன சேனல் தம்பி?
சிதம்பரம் வினோத், நல்லா இருக்கீங்களா தம்பி? ஆனால் நல்லா இருக்கோம்ண்ணே. அண்ணன் எப்பவுமே நம்மளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாப்புல. ரொம்ப நன்றிங்கண்ணே. அதாவது கன்னி ரகம், கன்னி ரகத்துல பிரீடு, இதுவும் கிடா குட்டி தான், இதுவும் கிடா குட்டி தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரிஜினல். அது Thoothukudi maanavan.
Thoothukudi மாவட்டம்.
ஆ ஒரிஜினல் பிரீடு, கொடியாடு ரகம், நல்ல ஒரு சைஸு. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
மதுரை
அவனியாபுரத்துலேருந்து வந்திருக்கீங்களா? குட்டி வாங்கியிருக்கீங்களா எப்படி?
வாங்க வந்திருக்கோம்.
வா, ஏதோ அமைஞ்சுதா?
இல்லை அமையல, என்ன செம்பரிக்குட்டியில் எதுவும் வரதில்லை.
ஏண்ணே செம்பரி வந்து வாங்கணும்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையே வந்திருக்கணும்.
வெள்ளிக்கிழமை வந்திருக்கோம்.
ஆமாங்க, அடுத்த தடவை வெள்ளிக்கிழமை வாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆல் the பெஸ்ட்ண்ணே. உங்கள் பேருண்ணே?
முத்துராஜா.
சரிங்கண்ணே, சூப்பர். லைவ் வீடியோவில் வந்துட்டு இருக்கு அண்ணனை. ரெண்டு பேரும் ரெண்டு அண்ணனையும் பார்த்துருப்பாங்க எல்லாரும். மதுரை அவனியாபுரத்துலேருந்து வந்திருக்காப்புல. நல்ல ஒரு செம்போராடு. இது விற்பனையாகி கட்டி போட்டிருக்கிற ஆடு பாருங்க. விற்பனை முடிந்து கட்டி போட்டிருக்காங்க. குட்டி குட்டிகள்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு லட்டு லட்டு சைஸான குட்டி. குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. காலை வணக்கம் சென்னை. நல்ல எவ்வளோ ஒரு அழகு, எவ்வளோ தெளிவு, நல்ல ஒரு அழகாக இருக்குது பாருங்க. லட்டு மாதிரி சூப்பர்.
இதே பதினாலு ஐநூறு கேட்டாங்க.
ம் குட்டி விலை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. விலை பேசுகிற இது. சித்திரம் மட்டுப்பனை தேனியிலிருந்து ராஜா
நாங்கள் செவ்வாசிலேருந்து வந்திருக்கோம்.
சிவகாசிலேருந்து வந்துருக்குறாங்க.
கேளுங்கண்ணே, விதத்தை நான் பார்த்துக்கிட்டேன், நான் வேலை சொன்னேன்.
ஒரு மூலி ரகம். திருப்பூர் சரவணராஜா அண்ணா, நீங்கள் நலமா? வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா? அண்ணா கடை வாங்கியிருக்கா? என்ன விலைண்ணா கொடுத்து வாங்கியிருக்கு? சரிங்க, என்ன விலை சொன்னாங்க?
சரிங்க. பல்லு போட்டா? ரெண்டு பல்லு தான். அது ஆட்டுக்கானே? எந்த ஊரில் கொண்டு போறிய? நல்ல சரியான கடை. என்ன இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி இருக்கு? விலை நிலவரம் விலை நிலவரம் எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் அதிகம் தான்.
அதிகம் தான். ஆனால் கிடாய் நல்லா அழகு கரும்புற வாங்கிட்டீங்களே.
இருபது ரூபாய்க்கு வேணாம் கிடா.
ஆ, அது கீழே வாங்க வாங்க முடியாது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூட தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட தான். சரிங்க சரிங்க. ஆனால் பல்லு கம்மியாக இருக்கு, வளர்த்துக்கலாம்.
பண்டிகை சந்தைன்னா ரேட் அதிகம்.
சரிங்க சரிங்க. சூப்பர். நல்லா அழகான கடாய், நல்ல சூப்பராக இருக்குது. என்னென்ன முகலட்சணம் சூப்பர். ரொம்ப நன்றி. நல்ல முகம் இருக்கு. சரிங்க. ஆடு தாயாடுகள் இதெல்லாம் கொடியார் ரகம் தான்.
நிறைய பணம் வச்சிருக்கவளா? ஏற்கனவே ஒரு இடாயில போட்டது பத்தாதா உனக்கு? அதை தெரிஞ்சா நான் ஒதுக்கிட்டேன். அண்ணானு ஏற்கனவே இதுல இன்னும் எத்தனாயிரம் போக காத்துன்னு தெரியல.
குட்டி பார்த்து போடுங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளாக தான் இருக்கும். அதாவது அண்ணன் சொன்ன உடனே ஒரு குட்டி வந்துட்டு பால்குடி குட்டி பாருங்க, ஆட்டில் பால் குடிச்சிட்டு இருக்கு. வாங்க விலை என்னன்னு கேட்போம். இந்த விலை என்னென்ன சொல்கிறீங்க? ஆடையும் குட்டியும் சேர்த்து.
ஆடு பதிமூணு ரூபா சொல்கிறோம்.
சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
பத்து பதினோரு ரூபா கொடுப்போம்.
பதினொன்று.
ஆ, ஆடு பல்லு ஆறு.
பல்லுன்னா ஆட்டுக்கு? அந்த குட்டி வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க?
கொஞ்சம் கிடா குட்டி.
கிடா குட்டி தான். சூப்பர். போட்டு ஒரு நாள் தான் இருக்கும் போல்.
ஆமாம், இந்த ரெண்டு நாள் ஆகுது போட்டு.
ரெண்டு நாள் ஆகுது என்னண்ணே? சரிங்க சரிங்க. இது ஆட்டுக்கு ஒன்று தான் போட்டுச்சா இல்லை ரெண்டு போட்டுச்சாங்க?
ரெண்டு குட்டி போட்டுச்சு, ஒன்று செத்து போச்சு.
ஓ, ஒன்று மட்டும் இருக்குது. சரிங்க சரிங்க. சூப்பர். ஆடு வளர்ப்பில் குட்டிகளை வந்து காப்பாற்றணும். ஆடு அந்த மாதிரி ஆடுகளாக வாங்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து முதல்ல ஒரு லாபமே இருக்கும். நல்ல ஒரு தாயார் ரகம். சந்தையில் வந்து சுத்த கருப்பாடு வந்து இன்னைக்கு நிறையவே வந்திருக்கு. சுத்த கருப்பு ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட போயிட்டுருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் நம்ம பார்க்கும்போது புதுமையாக தான் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை சந்தைக்கு வந்த ஆடுகளோ குட்டிகளோ வந்து மறுபடியும் சந்தைக்கு வராது. இந்த இடத்துல வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகளை வாங்கி கெட்டியிருப்பாங்க. கெட்டின ஆடுகள்ல ரகமாக நல்லா சூப்பராக கண்ணியில் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டினே சொல்லலாம். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தெளிவு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு இந்த வளர்த்திக்கு வந்து அது கால் வளைய ஆரம்பிச்சிட்டுங்க. அதாவது வளர்த்தி வந்து ரொம்ப அதிகமாக வளர்த்தி வர்றையில அந்த கால் வந்து முன்னங்கால் வந்து இதாகுது.
மயிலம்பாடி அடிகருப்பு ஃபோர் மந்த் ரேட்டு சொல்லுங்க. இல்லைங்க, இன்னைக்கு வந்து மயிலம்பாடி வந்து குட்டிகளே வரத்தே கிடையாது. அதாவது செம்பரி வாங்கணும் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள், ஒரே ஒரு குட்டி அழகு உள்ள கிடக்கு. செம்பரி வேணும் அப்படின்னு வாங்குற நண்பர்களோ வளர்க்குற நண்பர்களோ வரணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை கண்டிப்பான முறையில் சந்தைக்கு வந்துடுங்க. இது பொட்டைக்குட்டி. வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்தால் மட்டும்தான் செம்பரிகளை வந்து ஓரளவு ரேட்டும் நம்ம அனுசரித்து வாங்க முடியும். குட்டிகளும் நிறைய குட்டிகள் பார்த்து வாங்க முடியும். ஒரு நூறு இரநூறு கூட கொடுத்து வாங்கினாலும் பொருள் வந்து தரமாக வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து லாபம் வந்து நம்ம டபுள் மடங்காக நிச்சயம் எடுத்தலாம். உறுதியாக ஒரு லாபம் தரும். நிஜம் இதான். ஒரு நாலு மாதம் குட்டிகள் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே குட்டிகள் வந்து உறுதியாக ஒரு லாபம் இருக்குது. ரெண்டு கிடா ரெண்டு நல்ல சைஸு. நான் ரெண்டும் வாங்கியிருக்கீங்களாண்ணே? என்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க? எடுக்க வேண்டாமா? அவங்க போட வேண்டாங்க. சரின்னு விட்டாச்சு, அவ்வளோதான். செம்பரி ஆடு, செம்பரி ஆடு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்க. பொட்டுக்குட்டி ஜோடி என்ன விலை? வில்லேஜ் விவசாயி. அதாங்க பொட்டுக்குட்டி மயிலம்பாடி எல்லாமே வந்து நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சந்தையில் இவங்க மயிலம்பாடியோ செம்பரி குட்டியோ இந்த பொட்டுக்குட்டியோ எல்லாமே வெள்ளிக்கிழமை தான் வந்து ஒரு நல்ல ஒரு குட்டிகளும் வரத்து வரும். ஆடுகளோட சேர்த்த அந்த இதுவும் ஒரு நல்ல இது வரும். ரெண்டு பல்லு கேளுங்க அண்ணா, கொடியாடு கிடா என்ன விலை? இப்போ ரெண்டு பல்லு கிடா நம்ம பார்த்தோம். ஒரு பெரிய கிடா போச்சுல்ல, அந்த கிடா வந்து ஒரு கரும்பூர் கிடா ஒரு நண்பர் வாங்கியிருந்தாப்புல. அந்த கிடா என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாப்புல. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. சந்தையில் வந்து இன்னைக்கு ஓரளவு டைம் சொல்லுங்கள் மயிலம்பாடி. மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே இருங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சந்தைக்கு வந்துருங்க. குட்டி மயிலம்பாடி பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. குட்டிகள்
ரோம்லாத ஆளு எப்படி கிடக்கா?
சின்ன சின்ன குட்டிகள். நான் ஜோடி என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சரி, ஒம்பது ரூபா சொல்கிறேன்.
என்ன வேணாலும் கொடுப்பீங்கண்ணே?
ஒரு ஐநூறு குறைச்சி வேணா கொடுக்கலாம்.
ஒம்பதாயிரம் ரூபாலேருந்து ஒரு ஐநூறுரூவா குறைச்சி கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதாவது கொஞ்சம் சின்ன சைஸ் குட்டி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது எப்படின்னா ஃபைனலாக கொடுக்க வேண்டிய ரேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த நல்ல கொடியார் ரகம் தான். அது எனக்கு தெரிஞ்ச இந்த வாங்கி இது போட்டிருக்கிற குட்டிகள்.
ஒரு தாயாடு. அண்ணா இது மூணு குட்டியா? மூணு குட்டியாண்ணே? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? அண்ணா என்ன விலை சொல்கிறீங்க? பல்லு ஆட்டுக்கு பல் சேர்ந்த ஆடு தான். ஆனால் மூணு குட்டி என்னண்ணே? மூணு குட்டி சூப்பராக வளர்த்துருக்கு. ஒன்று மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்குது, மற்றபடி எல்லாம் நல்லா தெளிவாக அழகாக இருக்குது. ஆடும் புளியம்போரு, குட்டியும் புளியம்போரு, அதோட பிள்ளைங்க மூணுமே புளியம்போரு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்க்கலாம். சூப்பர். இறை சாப்பிட்டுட்டு இருக்கு செம்பரி. இதெல்லாம் வந்து நேற்று வந்து சந்தையில் விற்பனை ஆகாமல் இருக்கிற குட்டிகள். அதனால் செம்பரியை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற மைண்ட் செட்டில் உள்ள நண்பர்கள் எல்லாரும் வெள்ளிக்கிழமை லைவ் வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பன்னெண்டு மணிக்கு சந்தையில் இருக்கிற மாதிரி வந்துருங்க. அதுதான் கரெக்டு. ஒரு பன்னெண்டு மணிக்கு சந்தையில் இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா மட்டும்தான் குட்டிகளோ ஆடுகளோ. அந்த கிடாய் என்ன விலை சொல்கிறீங்க? பெரிய கிடாய்
மாமாடா என்னன்னு போட்டு பிடிங்க அந்த கையை கிட்ட புடி. இல்ல இல்ல ஐநூறு ரூபா மேல.
நல்ல கிடாய், நல்ல ஒரு நெட்டு வாட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சந்தையில் நல்லா பெருசு, நல்ல ஒரு சைஸு, நெட்டு வாட்டமாக நல்லா தெளிவாக இருக்குது. கிடாயை பாருங்க. வாங்க வாங்க வாங்க. சந்தையில் ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும். கையில் ரெண்டு ஒரு இளங்குட்டி வச்சுருக்காப்புல. ஆனால் ரெண்டு குட்டி வாங்கியிருக்கா? ஆனால் வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு, என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கி.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்கண்ணே?
ரெண்டு ஐநூறு சொன்னாங்க.
ரெண்டு ஐநூறு சொன்னாங்க. ரெண்டு ஒரு டைப்பில் தானா?
ஆமாம், ஒரு டைப்
இது பால் கொடுத்துல வளர்க்கணும், வளர்த்தலாமா இந்த மழை நேரத்தில்?
பால் கொடுத்து வளர்க்கலாம்.
அதானே இந்த குளிரில் வளர்த்தலாம். சரிங்க. என்ன அளவு பால் கொடுக்கணும் கொண்டு போகணுன்னு?
முந்நூறு முந்நூறு மில்லி கொடுக்கும்.
சரிங்க. எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியது இருக்குமா?
கழிஞ்சா லேசாக டானிக்க
களி அப்படி தான் போடணும், இல்லை எதுவுமே தேவை கிடையாது.
தேவை.
சரிங்க சரிங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்கண்ணே?
ரெண்டு கடா குட்டி தான்.
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
கடா குட்டி.
அப்படின்னா அண்ணனுக்கு லாபம் தானே? சரிங்க, சூப்பர் சூப்பர். ரொம்ப நன்றிங்கண்ணே.
சேனல் என்ன?
அண்ணா Thoothukudi maanavan. குட்டிகள் வந்து வளர்க்குறவங்க, ஆடுகள் வளர்க்குறவங்க இந்த மாதிரி பால்குடி குட்டியை காப்பாற்றிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதில் உறுதியான லாபம் நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா அந்த பால்குடி குட்டி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற மேக்ஸிமம் கஷ்டம். ஆனால் காப்பாற்றிட்டோம்னா நிஜமான லாபம் அதில் வந்து நிஜமாவே இருக்குது. நல்ல ஒரு உறுதியான லாபம். சந்தையில் மக்களோட நிலவரத்தையும் ஆடோட நிலவரத்தையும் பாருங்க.
நண்பர்களும் ஆடுகள் வளர்க்குற நண்பர்களும் ஆடுகளையும் குட்டிகளையும்.